Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக காவல்துறை தேர்வு எஸ்ஐ எக்ஸாமாக இருந்தாலும் சரி, பிசி எக்ஸாமாக இருந்தாலும் சரி, நடப்பு நிகழ்வுல வந்து சில கொஸ்டின்ஸ்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த பகுதியில் தமிழகம் சார்ந்து மற்றும் முந்தைய வருடங்களில் கேட்கப்பட்ட நடப்பு நிகழ்வுகள் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு சில நடப்பு நிகழ்வு கொடுத்துருக்கு. ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பயன்படுத்திக்கிங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் நடப்பு நிகழ்வுகள் மற்றும் பொதறிவு வினாக்களையும் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காவலர் தேர்வுக்கு தனித்துவமான பயிற்சிக்கான வினாத்தொகுப்புகள் நம்மளோட சேனலில் கொடுத்துக்கிட்டே இருப்போம். சரி வாங்க வினாக்களை பார்க்கலாம். நீங்கள் கொஸ்டின் அண்ட் ஆன்சராக பார்க்கும்போது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஆப்ஷன் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும்ன்றதுனால தான் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மகாகவி பாரதி விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் நல்லா பாருங்க. ஜஸ்ட் நீங்கள் ஒரு கெஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் விடை விடையை வந்து சூஸ் பண்ணுங்க. ஸோ இதோட விடை என்னன்னா கவிஞர் கபிலன் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மகாகவி பாரதி விருது வழங்கப்பட்டது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இந்த படிக்க ராமு இவருக்கு வந்து வள்ளுவர் விருது கொடுத்திருக்காங்க. படிக்க ராமு அப்படின்றவருக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான திருவள்ளுவர் விருது வழங்கப்பட்டது. செல்வ கணபதி அப்படின்னு ஆப்ஷன் சில இருக்காருல்ல, இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பாரதி தாசன் விருது வழங்கப்பட்டது. இவருக்கு வந்து பாரதி தாசன் விருது வழங்கப்பட்டது. அதை தொடர்ந்து முத்து வவாசி அப்படின்றவருக்கு வந்து கலைஞர் விருது வழங்கப்பட்டது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்து வச்சுக்கோங்க. நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எப்பொழுது? ஆப்ஷனை பாருங்க, கெஸ் பண்ணுங்க ஜஸ்ட். நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் மார்ச் இருபத்தி இரண்டு. ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் நண்பர்களே, நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசால் நடத்தப்படும் சிறப்பு பள்ளிகள் தமிழகத்தில் எத்தனை உள்ளன? ஸோ பாருங்க, இருபத்தி ரெண்டா, இருபத்தி நாலா, இருபத்தாறா, முப்பத்தி ரெண்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. ஸோ இதோட விடை பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு. மாற்றுத்திறனாளிகளுக்காக தமிழக அரசால் நடத்தப்படும் சிறப்பு பள்ளிகள் தமிழகத்தில் எத்தனை இருக்கு அப்படின்னா மொத்தம் இருபத்தி ரெண்டு இருக்கு. தேர்தல் பத்திரம் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு, தேர்தல் பத்திரம் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பொழுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ விடையை கெஸ் பண்ணுங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டு. தேர்தல் பத்திரம் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு. எலெக்ஷன் நெருக்கி வர்றதுனால எலெக்ஷன் ரிலேட்டடான இருக்கக்கூடிய கொஸ்டின் நல்லா பார்த்துக்குங்க. பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் குடும்பஸ்ரீ திட்டங்களை நடைமுறைப்படுத்திய மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா கொடுத்துருக்கு. ஆப்ஷன்ல தமிழ்நாடு இருக்கிறதுனால போட்டுறாதீங்க. குடும்பஸ்ரீ திட்டம் அப்படின்றது எது அப்படின்னா கேரளா. பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் குடும்பஸ்ரீ திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட மாநிலம் எது அப்படின்னா கேரளா. அரசு பள்ளி மாணவர்களுக்கான காலை உணவு திட்டம் முதன் முதலில் எங்கு தொடங்கப்பட்டது தமிழகத்துல அப்படின்னு சொல்லி பாருங்க. ஸோ சென்னையா, கோவையா, சேலமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. இதோட விடை பார்த்தீங்கன்னா மதுரை. மதுரையில தான் முதன் முதலாக அரசு பள்ளி மாணவர்களுக்கான காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டது அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். சுயமரியாதை இயக்கத்தின் நூறாவது ஆண்டு விழா எப்பொழுது கொண்டாடப்பட்டது அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். இந்த சுயமரியாதை இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஈவேரா அவர்களால் கொண்டு வரப்பட்டது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ சுயமரியாதை இயக்கத்தின் நூறாவது ஆண்டு எப்பொழுது நிறைவுற்றது அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். சமீபத்தில் இரண்டாவது தமிழ் எழுச்சி உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆப்ஷன் பாருங்க, சேலம், சென்னை, ஓசூர், திருச்சின்னு கொடுத்துருக்கு. கெஸ் பண்ணுங்க. ஸோ இதோட விடை பார்த்தீங்கன்னா ஓசூர். சமீபத்தில் இரண்டாவது தமிழ்நாடு எழுச்சி உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னா ஓசூரில் நடைபெற்றதாக குறிப்பிடுறாங்க. தமிழ்நாடு அரசு அகல் விளக்கு திட்டத்தின் நோக்கம் என்ன? இணையவெளி பாதுகாப்பா, பள்ளி செல்லுதலா, மின் விளக்கு அமைத்தலா, மலையேற்றமா? உங்களுக்கு ஆப்ஷன் பார்க்கும்போது தான் கன்ஃபியூஸ் ஆகும் நண்பர்களே. தமிழ்நாடு அரசு அகல் விளக்கு திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா இணையவெளி பாதுகாப்பு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்புல இருந்து பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவிகளை அந்த இணையவெளியிலிருந்து பாதுகாக்கக்கூடிய திட்டம் தான் அகல் விளக்கு திட்டம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இல்லத்திற்கே ரேஷன் பொருட்களை வழங்கும் திட்டத்தின் பெயர் என்ன? ஒரு ஒவ்வொரு பெயர்களில் வச்சிருக்காங்க. தாயுமானவர், பெரியார், அண்ணா, கலைஞர் திட்டம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த தமிழக அரசு கொண்டு வந்த இந்த திட்டத்தோட யாரு பெயரை வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா தாயுமானவர் திட்டம். ஆப்ஷன்ல கலைஞர் திட்டம் இருக்கனால கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இல்லத்திற்கே ரேஷன் பொருட்களை வழங்கும் திட்டம் தாயுமானவர் திட்டம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக் போட்டி எங்கு நடைபெற்றது? ஸோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின். பாரிஸா, டோக்கியோவா, லண்டனா, பெய்ஜிங்கா அப்படின்னு சொல்லி. ஸோ இதோட விடை பாரிஸ், பிரான்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக் போட்டி. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முந்தைய வருட காவலர் தேர்வுல வந்து ஒலிம்பிக் போட்டி ரெண்டாயிரத்தி இருபது குறித்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பாரிஸ் வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம். பிரான்ஸ்ல இருக்கு. அல்லது பாருங்க, ஜப்பானோட தலைநகரம் டோக்கியோ, இங்கிலாந்து லண்டன், சீனாவுக்கு வந்து பீஜிங். இதை கூட பொறுத்துக்க டைப்ல கேட்கலாம். ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து டோக்கியோல நடைபெற்றது ஜப்பான் அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். நோட் பண்ணிக்கங்க நண்பர்கள். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் துப்பாக்கி சுடும் போட்டியில் வெண்கல பதக்கம் வென்ற இந்தியர் யார்?
ஸோ விடையை கெஸ் பண்ணுங்க. மனு பாக்கர் அப்படின்றதான் இதோட விடை. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துப்பாக்கி சுடும் போட்டியில் வெண்கல பதக்கம் வென்ற இந்தியர் யார் அப்படின்னா, இந்தியாவில் வந்து முதல் பெண் துப்பாக்கி சுடும் பதக்கம் வென்றவங்க இவங்க தான் அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்கது, மனு பாக்கர். சரி, இந்த நிராஜ் சோப்ரா இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காவலர் தேர்வுல கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் தங்கம் வென்ற இந்திய வீரர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதோட விடை பார்த்தீங்கன்னா நிராஜ் சோப்ரா அவர்கள். இந்த அமன் செவ்ரவத் அப்படின்றவர் யார் அப்படின்னா மல்யுத்தத்துல வெள்ளி வென்றார் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒலிம்பிக் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணியின் கேப்டன் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னா ஹார்மன் பிரீத் கவுர் இவங்க தான். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு இதுல இருந்தும் கொஸ்டின் நீங்கள் எப்படி வேணுமா கேட்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நண்பர்களே. இந்தியாவில் அமைந்துள்ள உலகின் மிக நீளமான ரயில்வே பிளாட்ஃபார்ம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஹவுரா, சென்னை, மும்பை, ஹூப்ளி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ விடையை கெஸ் பண்ணுங்க. ஹூப்ளி அப்படின்றது தான் சரியான விடை. இந்தியாவில் அமைந்துள்ள உலகின் மிக நீளமான ரயில்வே பிளாட்ஃபார்ம் எது அப்படின்னா ஹூப்ளி அப்படின்றது தான் சரியான விடை. இந்த வந்தே பாரத் ரயில் குறித்தும் முந்தைய வருடங்களில் கேட்டிருந்தாங்க. ஸோ வந்தே பாரத் முதன் முதலில் இயக்கப்பட்டது எப்பொழுது அப்படின்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பது. வந்தே பாரத் முதன் முதலில் இயக்கப்பட்டது எப்பொழுது அப்படின்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பது. புதுதில்லியிலிருந்து வாரணாசி வரைக்கும், அதை கூட கொஸ்டின் கேட்பாங்க. வந்தே பாரத் முதன் முதலில் எங்கு இயக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி புதுடில்லி டு வாரணாசி அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க தகவல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் கோப்பை வென்ற அணி எது? ஸோ மும்பை, பெங்களூர், சென்னை, டெல்லி அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ நண்பர் நண்பர்களுக்கு விடைகள் தெரியும். பெங்களூரு ஆர்சிபி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் கோப்பை வென்ற அணியாக குறிப்பிடுறாங்க. இதுக்கு அடுத்து ஒரு இன்னொரு முக்கியமான கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆர்சிபி அணியின் கேப்டன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரஜத் படிகர் அப்படின்றவர் தான் ஆர்சிபியோட கேப்டனாக இருந்தார். ஸோ இங்கே வந்து விராட் கோலி கொடுத்துருக்கறனால கன்ஃபியூஷன் ஆகிறாங்க. அவர் வந்து அணியில வீரராக தான் இருந்தார். ரஜத் படிகர் அப்படின்றவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆர்சிபி அணியின் கேப்டன் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா ஃபெமிலியராக ஃபேஸ் இருக்கிறதுனால விராட் கோலியும் போட்டுருவாங்க. இங்கே கேப்டன் இருக்கிறனால ரோஹித் சர்மா போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முன்னால் வந்து டி பிளஸ் இருந்தார், அவரையும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நண்பர்கள் ஆப்ஷனை தெளிவாக பார்த்துக்குங்க. நீங்கள் படித்தது எல்லாமே உங்களுக்கு மைண்டில் இருக்கும். ஆனால் அவங்க ஆப்ஷனை வச்சு தான் உங்களை கன்ஃபியூஷன் பண்ணுவாங்க. தங்கம் உடைமையில் இந்திய அளவில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, மும்பைன்னு கொடுத்துருக்காங்க.
ஸோ இதோட விடை தமிழ்நாடு. தங்கமுடைமையில் இந்திய அளவில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு அப்படின்றது தான் சரியான விடை. கொடும்பாளூர் அகழாய்வு நடைபெறும் மாவட்டம் எது? இந்த அகழாராய்ச்சிகள் கொடுத்தும் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. கொடும்பாளூர் பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை. இப்போ கீழடி கேட்டிருந்தாங்க ஒரு தேர்வில் பார்த்தீங்கன்னா, கீழடி வந்து எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு நிறைய நண்பர்கள் மதுரை மாவட்டம் சொல்லி சொல்லி போட்டாங்க. அதோட ஒரிஜினல் விடையை பார்த்தீங்கன்னா கீழடி வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. கீழடி வந்து சிவகங்கையில் இருக்குது. கொடும்பாளூர் அகழாய்வு நடைபெறும் மாவட்டம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னா புதுக்கோட்டை. வாக்காளர் சிறப்பு விரைவு திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி அதிக வாக்காளர்களை கொண்ட தொகுதி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. ஸோ இதோட விடை பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர். வாக்காளர் சிறப்பு விரைவு திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி அதிக வாக்காளர்களை கொண்ட தொகுதி சோழிங்கநல்லூர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மிக குறைந்த வாக்காளர்களை கொண்ட தொகுதி எது அப்படின்னா கீழ்வேலூர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இந்த சோழிங்கநல்லூருக்கு அடுத்தபடியாக கவுண்டம்பாளையம் இருக்கிறதாக குறிப்பிடுறாங்க. ஸோ மிக அதிக வாக்காளர்கள் அப்படின்னா சோழிங்கநல்லூர், குறைவாக அப்படின்னா கீழ்வேலூர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. உலக அயலக தமிழர் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்பொழுது கொண்டாடப்பட்டது? ஸோ இதோட விடை பார்த்தீங்கன்னா ஜனவரி பனிரெண்டு. உலக அயலக தமிழர் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்போது கொண்டாடப்பட்டது அப்படின்னா ஜனவரி பனிரெண்டு. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்மளோட சேனல் டெலகிராம் பேஜில் நண்பர்களுக்கு ஃப்ரீயாகவே வழங்கிட்டு இருக்கோம். ஸோ டெலகிராமோட லிங்க்கும் நான் சேனல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நண்பர்கள் அங்கேயும் வந்து இதை படிச்சுட்டு நீங்கள் ஒரு டைம் டெஸ்ட்டு அட்டன் பண்ணி பாருங்கள். டெலகிராம் லிங்க்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நண்பர்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இது போல் இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் குறித்து நம்ம தெளிவான வீடியோஸ் கொடுக்கலாம். இந்த வீடியோ பயன் வந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த ஒரு வினா தொகுப்புடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.